Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் உடலுக்கு மரியாதை செலுத்த சென்ற vijay போது மரியாதை செலுத்த சென்ற போது நடிகர் vijay மீது காலனி வீசப்பட்டது அப்படிங்கிற மாதிரி வீடியோஸ்லாம் நம்ம பார்த்துருந்தோம். அது தொடர்பாக கோயம்பேடு காவல் நிலையத்தில் vijay மக்கள் இயக்க தென் சென்னை மாவட்ட தலைவர் வந்து புகார் ஒன்று கொடுத்துருக்கிறாருப்பா. நடிகர் vijay மீது காலனி வீசப்பட்டது மனதை புண்படுத்துகிற மாதிரி இருக்குது, அருவருக்கத்தக்க செயலாக இருக்குது. இது காலனி வீசிய நபரை கண்டுபிடித்து சட்ட ரீதியாக வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த ஒரு கேஸ் வந்து போட்டிருக்காங்க, புகார் ஒன்று அளிச்சிருக்கிறாங்க. vijay வந்து அரசியலுக்கு வர்றது பிடிக்கல அப்படின்னு அவங்க வந்து ரியாக்ட் பண்ணுறது தப்பு இல்லை. ஆனால் இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுறது ரொம்பவே தப்பு. அதுவும் எந்த இடத்துல ரியாக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது இன்னும் ரொம்பவே தப்பு. ஒருத்தர் அஞ்சலி செலுத்த வந்திருக்காரு, அந்த இடத்துல வந்து ஒருத்தங்களை அசிங்கப்படுத்துறது அப்படிங்கிறது ரொம்பவே தப்பானது. அப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, அது ரொம்பவே கண்டிக்கத்தக்கது. இந்த கேஸில் வந்து குற்றவாளிகள் பிடிபடுறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதான்.